பத்ரிஜி மாஸ்டருக்கு வணக்கம். அனைத்து ஆன்மா மா- ஆன்மாக்களுக்கும் வணக்கம். நான் நியூ நியூ வாஷர்மேன்பேட்டிலேருந்து நம்ம ரேகா மேம் சென்டர் கீசா தியான சென்டர்லேருந்து வரேன். என் பேர் கவிதா. நான் உங்கள் ரெண்டு வருஷமாக தியானம் பழகுறோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் ரொம்ப கோவப்படுவோம், ரொம்ப கஷ்ட ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம். நிறைய எங்களுக்குள்ளே எமோஷன்லாம் இருந்தது. தியானத்துக்கு வந்த பிறகு நாங்களும் ஒரு ஆன்மா தான், எல்லாருக்குள்ளேயும் ஆன்மா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு புரிஞ்ச பிறகு, எங்களுக்கு புரிதல் வந்த பிறகு நாங்கள் இந்த செகண்ட் டைம் நாங்கள் வாணியம்பாடிக்கு வந்திருக்கோம். இந்த மூணு நாள் ப்ரோக்ராம் வந்து எங்களுக்கு மனசு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. வீட்டில் கூட நாங்கள் இந்த மாதிரிக்கு என்ஜாய் பண்ண மாட்டோம். அப்புறம் ஹீலிங் கிளாஸ் நடந்தது. ஹீலிங் கிளாஸில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. அவங்க சொல்கிற அத்தனையுமே விஷுவலாக நாங்கள் பார்த்தோம். ஸ்மெல்லுலேருந்து அவங்க எல்லாம் அந்த டைமண்ட் பிரமிடு, கோல்டன் பிரமிடு இதெல்லாம் சொன்னாங்களே, அதெல்லாம் அனுபவித்தோம். இங்கே இருக்கிற இந்த கல்ச்சுரல் ப்ரோக்ராம்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. தியானத்துக்கு அப்புறம் நாங்கள் நிறைய எங்களை திருத்திட்டு இருக்கோம். ஏன்னா கோவத்தை கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம். எங்கள் வீட்லேயும் சந்தோஷம் நிறைய இருக்குது. நாங்கள் நாங்கள் எங்களை புரிஞ்சுக்கிட்டோம். முதல்ல நாங்கள் புரிஞ்சுக்கிட்டதுனால அடுத்தவங்களோட கஷ்டம், நம்மளோட கஷ்டம், நம்ம ஹெல்ப் பண்ணுறது நமக்கு பத்து மடங்கு வரோன்றது எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சதுனால நாங்கள் இந்த தியா- தியானத்தை மேலும் நாங்கள் சாகிற வரைக்கும் விட மாட்டோம். தியானத்தை வந்து எல்லாருக்கும் சொல்லி தருவோம். நன்றி, வணக்கம்.